வணக்கம், நான் ராம்குமார், ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூரோட பிரசிடென்ட். நாங்கள் ரோட்டரி கிளப் ரோட்டரி இன்டர்நேஷ்னல் மூலமாக கால் இழந்தவர்களுக்கு ஜெய்ப்பூர் கால்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு ஐநூறு கால்கள் நம்ம த சவுத் இந்தியாவுக்கு அவங்க சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் நூறு கால்கள் வந்து கோயம்புத்தூரில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான நிகழ்வு இது. இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லா பத்திரிகைகளிலும் வந்து ரிக்வஸ்ட் பண்ணிக்கிட்டோம், இந்த செய்தியை வந்து அவங்க பத்திரிகைகளில் போட்டு எல்லா மக்களுக்கு தெரிவிக்குமாறு. பத்திரிகைகளுக்கு இந்த மனமார்ந்த நன்றி. எல்லா பத்திரிகைகளும் அது அவங்க பத்திரிகையில் செய்தியாக போட்டதால் இன்றைக்கி நூறு நூற்றம்பது பேர் இங்கே வந்திருக்காங்க. நாங்கள் அவங்க எல்லாருக்கும் மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கிறோம். மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு மே மாதம் நாலாம் தேதி அவங்களுக்கு வந்து கால்கள் வந்து பொருத்தி கொடுக்குறோம் அவங்களுக்கு. இதுக்கு வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் திருச்சூர் வந்து இதோட ஒரு one of the main club. இதுக்கு ரோட்டரி கிளப் ஆஃப் Jaipur Limb அப்படின்னு சொல்லி யூகேல ஒரு கிளப் இருக்குது. அவங்களும் Rotary Club City of Hambleton அப்படின்னு சொல்லி யூகேல இன்னொரு கிளப்பு எல்லாம் நாங்கள் ஜாயிண்ட்டாக இது ஒரு பெரிய ப்ராஜெக்டாக ஐநூறு லெக், ஒரு லெக் வந்து எட்டாயிரத்துலேருந்து ஒம்பதாயிரம் ரூபா காஸ்ட் ஆகுது. நாங்கள் ஒரு ஐநூறு கால்கள் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம். இப்போ மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கிற வேலை நடந்துகிட்டு இருக்கு.
இது மட்டும் தான் நம்ம பண்ணுறோமா, வேறு ஏதாவது?
இல்லை, ரோட்டரி கிளப் நிறையா சே எங்கள் கிளப்பே நிறைய சேவைகள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, போன மாதம் வந்து நாங்கள் வந்து கேன்சருக்காக குழந்தைகளுக்கான கேன்சரில் த த பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம் போன மாதம். அந்த ட்ரஸ்ட்டு மூலம் வந்து வருடத்துக்கு வந்து ஒரு கோடி ரூபா அளவுக்கு குழந்தைகள் கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளோட சர்ஜரி, அவங்களோட ரீஹாபிலிட்டேஷன், அவங்க ஃபேமிலியோட பேரண்ட்ஸுக்கான ஃபினான்ஷியல் நெருக்கடிகள் அதனால் ஏற்படுறதையும் தவிர்க்க இப்போ அதுக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அதே மாதிரி நாங்கள் தாய்மார்களுக்கு வந்து ஊட்டச்சத்து கொடுக்குறோம். இப்போ இது இப்போ ட்ரைபல் வில்லேஜில் எல்லாம் வந்து நாங்கள் வந்து இப்போ இதுவரையும் ஒரு நூற்றம்பது டாய்லெட் அந்த ஒரு வருஷத்தில் கட்டி கொடுத்துருக்கோம் ட்ரைபல் வில்லேஜஸில். அதே மாதிரி வந்து இப்போ அடுத்த வாரம் வந்து ரேஷன் கடை ஒன்று ஓப்பன் பண்ணுறோம். அதே ட்ரைபல் வில்லேஜ் சின்னம்பதினு ஒரு ட்ரைபல் வில்லேஜில் ரேஷன் ஷாப் இல்லை, அங்கே ஷீட்டு போட்ட ரேஷன் ஷாப்பில் யானைகள் பூந்து எல்லாத்தையும் அரிசியெல்லாம் எடுத்துடுறாங்கன்னு சொல்லி காங்கிரீட்டில் இப்போ ரேஷன் ஷாப் கட்டி கொடுக்குறோம். இப்போ ரெண்டு நம்ம இருகூர் நார்த்தில் வந்து இப்போ பஞ்சாயத்து யூனியன் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் வந்து ரெண்டு வகுப்பறைகள் கட்டித்தரோம். இப்போ இந்த மாதிரி நிறைய சேவைகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை தவிர தமிழறிஞர்களுக்கு போன வாரம் விருதுகள் கொடுத்தோம். இந்த மாதிரி நிறைய த சமூக சேவை, அதை தவிர குளத்தை குடத்திலிட்ட விளக்காக மற்றவங்களுக்கு தெரியாதவங்களெல்லாம் வெளியில் கொண்டு வந்து அவங்களுக்கும் விருதுகள் கொடுத்து அவங்கள வெளி உலகுக்கு கொண்டு வரோம்.